Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் என்ஐடி திருச்சியிலேருந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ஐடி அதாவது National Institute of Technology Trichy. So இது வந்து தமிழ்நாட்டில் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படுது. ஸோ இந்த என்ஐடி திருச்சி வந்து டிஇஓ அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பதவிக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த சூப்பரான வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், இதற்கான கல்வி தகுதி என்ன, தொழில்நுட்ப தகுதி என்ன, இது எல்லா தகவலும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்டை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான official notification. National Institute of Technology Tiruchirappalli. So இவங்க தான் இந்த நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. Engagement of data entry operator trainees. So இந்த பதவிக்கு தான் இப்போ நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ இதில் இந்த பதவிக்கான வேகன்சிஸ் என்ன, குவாலிஃபிகேஷன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். First data entry operator trainee D E O ministerial. So இந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தமாக அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி first class bachelor degree in any discipline. So நீங்கள் எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். Knowledge of typing and computer applications, M S Office. So இதெல்லாம் வந்து மஸ்ட்டு. ஸோ நீங்கள் வந்து டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், ப்ளஸ் வந்து எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது பதினெட்டுலேருந்து முப்பது வரைக்கும். Salary as per minimum wages act skilled. So இந்த குறிப்பிட்ட அந்த விதிமுறையின்படி மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த பதவி வந்து data entry operator trainee D O technical. So இந்த பதவிக்கு கல்வி தகுதி பிஇ அல்லது பிடெக் படிச்சிருக்கணும் in computer science, engineering, information technology equal with minimum sixty five percentage of six point five C G P A from recognised university institute. So இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் டெக்னிக்கல் இந்த பதவிக்கு நீங்கள் வந்து பிஇ பிடெக் படிச்சிருக்கணும், ப்ளஸ் அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இது ஸோ இது மாதிரி படிச்சிருக்கலாம். சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் சிஜிபிஏ உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Knowledge in programming and full stack development H T M L, C S S, J S, J S LAMP is necessary. So உங்களுக்கு வந்து இந்த லாங்குவேஜ் அதாவது குறிப்பிட்ட கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய இந்த H T M L, C S S, J S, LAMP so இதெல்லாம் வந்து உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட் வந்து பதினெட்டுலேருந்து முப்பது வயது வரைக்கும். ஸோ இந்த வேலைக்கான மாத சம்பளம் as per minimum wages act skilled. So இந்த குறிப்பிட்ட விதிமுறையின்படி மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம பார்த்தலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து written test, certificate verification, skill test. So உங்களுக்கு பேசிக்காக ஒரு எழுத்து தேர்வு இருக்குது, அதுக்கப்புறம் certificate verification, skill test. Skill test அப்படின்றது டைப்பிங்னா உங்களுக்கு அந்த டைப்பிங் தெரியுதா, ஸோ இது மாதிரியான அந்த என்ன அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கான அந்த தேர்வு நடைபெறுதோ அதில் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாலெட்ஜை வந்து டெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, இந்த வேலைக்கு வந்து இது வந்து டெம்பரரியான வேலை தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதற்கான அந்த அப்ளிகேஷன் லிங்க் வந்து W W W dot N I T T dot edu dot. So இதில் போனீங்க அப்படின்னா நீங்கள் ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகே, இது ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தலாம். Applicant should go through the all instructions carefully and ensure the applicant fulfills all the eligibility conditions. So நீங்கள் இந்த அப்ளிகே ஆன்லைன் நோட்டிஃபிகேஷன் வந்து முழுமையாக படித்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து முழுமையான தகுதி இருக்கா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate should carefully fill out all the details required in the application form, including age, education qualification, details of valid commu community, P W D certificates, etcetera. As no correspondence regarding the ch- ch- change of details will be entertained after the last date of date for applying. So நீங்கள் அப்ளை பண்ணும்போது எல்லா தகவலையும் தெளிவாக கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வயது வரம்பு, உங்களுடைய கல்வி தகுதி, உங்களுடைய டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, ஸோ இது மாதிரி எந்த விதமான தகவலும் தவறு இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் தவறாக அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா மாற்றங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. Okay, prescribed essential qualification, experience indicated are the bare minimum and mere possession of uh, the same will not entitle the candidate be called for the selection process. Okay, so வந்து இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருந்தால் மட்டும் விண்ணப்பிங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு குறைவான கல்வி தகுதி இருந்தால் அனுமதிக்கப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The institute reserves the rights to restrict the number of candidates called for the selection process to a reasonable limit based on the qualification level and the relevance of experience higher than minimum prescribed and advertisement. Okay, so நீங்கள் இதில் அப்ளை பண்ணும்போது எல்லா விண்ணப்பதாரருக்கும் வந்து தேர்வுக்கு அனுமதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது குறைந்தபட்ச கல்வி தகுதி அல்லது அதற்கு மேம்பட்ட கல்வி தகுதி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை முழுமையாக படித்து பார்த்துங்க. டேட் ஆஃப் the advertisement ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. Last date for submission of online application இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. Date of written test, certificate verification, skill test, it will be updated shortly. So இந்த மற்ற தகவல் எல்லாமே விரைவில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து என்ஐடி திருச்சி அப்படிங்கிறது உண்மையிலே வந்து டெக்னிக்கல் அந்த கல்விக்கு ஒரு தலை சிறந்த நிறுவனம். ஸோ தொழில்நுட்ப கல்விக்கு. ஸோ அதில் ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் வேலை அப்படிங்கிறது வந்து உண்மையிலே ஒரு சூப்பரான சான்ஸு. ஸோ இது வந்து ஒரு தற்காலிக பணியாக இருந்தாலும் இதில் கிடைக்கக்கூடிய அனுபவம் அப்படிங்கிறது வேறு ஒரு நிரந்தர பணிக்கு போகிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பாக இருக்கும். ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த என்ஐடி வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.